சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ அழைத்தவுடன் வரவே நான் இருக்கிறேன். நீயோ உன்னை விட்டு போனவர்களை நினைத்து கொண்டு வாழ்க்கை முழுவதும் வருத்தத்துடனே இருப்பாயா குழந்தையே? எல்லாம் கடந்து போகும் என்று நீ ஏன் நினைக்க மறுக்கிறாய்? உன்னை வெறுத்துவிட்டு சென்றவர்கள் முன்பு உன் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைந்து அவர்கள் மேலும் மேலும் வெற்றிகளை பெற்று காட்ட வேண்டும் என்று நீ நினைவில் கொள். நடந்து முடிந்ததையே நினைத்து கொண்டு இல்லாமல் இனி உன் வாழ்வில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்து. அவர்கள் அனைவரும் பெருமைப்படும்படி நீ வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் உன்னை பிரிந்த தருணத்தை நினைத்து வருந்தி உன்னிடம் ஓடி வந்து சேர்வார்கள். நீ ஏன் கண்ணீரோடு நிற்கிறாய்? கண்ணீரை துடைத்துக்கொள். இனி நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. துணிவோடு போராட வேண்டும். வாழ்க்கையில் எதுவுமே நிலையில்லாதது. எதற்காகவும் கவலைப்படாமல் இரு. நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்கு பயமும் இருக்கக்கூடாது. உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நான் செய்து கொடுப்பேன். ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன் அல்லவா? எதற்கும் கலங்காதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.